எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, நம்ம வீடுகளில் எத்தனை பூஜைகள் செய்தாலுமே அந்த பூஜைக்குண்டான முழு பலனும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல நமக்கு தெய்வ சக்தி குடிகொண்டிருந்தால் மட்டும்தான் அது சாத்தியப்படும். அப்படி அந்த விதத்தில் தெய்வ சக்தி நம்ம வீடுகளில் குடிகொண்டிருக்கா இல்லையா அப்படிங்கிறத எந்த குறிப்பிட்ட அறிகுறிகளை வைத்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஒருவேளை தெய்வ சக்தி நிறைந்திருக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த குறிப்பிட்ட விஷயங்களை செய்யும் பொழுது நம்ம வீட்டில் இறை சக்தியானது கூடும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் எதிராக இன்னொரு விஷயமும் இருக்கும். இன்பம் அப்படின்னு சொன்னால் துன்பம் இருக்கும், நல்லது அப்படிங்கும் பொழுது கெட்டதும் இருக்கும். அதே மாதிரி தான் நேர்மறை ஆற்றல் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக பிரபஞ்சத்தில் எதிர்மறை ஆற்றலும் இருக்கும். அப்படி அந்த நேர்மறை ஆற்றலை நம்ம ஈர்க்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு துணை செய்வது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு. இறை வழிபாடு எந்த இடங்கள்ல நடக்குதோ, கோவில்களாகட்டும் நம்ம வீடாக இருக்கட்டும், எந்த இடத்துல நம்ம இறைவனை வணங்கி வழிபாடு செய்கிறோமோ அந்த இடத்துல நேர்மறை ஆற்றலானது அதிகரிக்கும். அப்படி அந்த நேர்மறை ஆற்றலை அதிகரிப்பதற்கு நம்ம வீடுகளில் ஒரு சில விஷயங்களை தவறாமல் கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்யணும். நேர்மறை ஆற்றல் அதிகப்படியாக இருக்கக்கூடிய இடங்கள்ல கண்டிப்பாக தெய்வங்கள் விரும்பி வாசம் செய்வாங்க. வாசம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் தருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்தில் நம்ம வீடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது வீட்டில் எந்த மாதிரி விஷயங்களை தவறாமல் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிப்பதற்குண்டான நிறைய முயற்சிகளை மேற்கொள்வதோடு மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினருடைய எண்ணங்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு நேர்மறை எண்ணங்களாக இருப்பது அப்படிங்கிறதும் இருக்கணும். இப்படி இந்த நேர்மறை ஆற்றலும் நேர்மறை எண்ணங்களோடும் இருக்கக்கூடிய மனிதர்கள் வாழக்கூடிய இடங்கள்ல கண்டிப்பா தெய்வங்கள் விரும்பி வாசம் செய்வாங்க. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு பிடித்த விஷயங்கள் எந்த இடத்துல நடக்குதோ, கோவிலா இருக்கட்டும் வீடா இருக்கட்டும், எந்த இடத்துல நடக்குதோ அங்கே சாதாரணமாகவே தெய்வ நடமாட்டமானது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் அதுவே நம்ம எதிர்மறை ஆற்றல்கள் விளைவிக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வீடுகளில் செய்தாலும் சரி கோவில்களில் செய்தாலும் சரி கண்டிப்பாக அந்த இடத்துல தெய்வ நடமாட்டம் குறைகிறது அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய உண்மை. இப்போ ஏதாவது ஒரு சில வீடுகளில் இருள் சூழ்ந்த நிலையில வைத்திருக்கிறாங்க. அதாவது நம்ம காலை மாலை இரண்டு வேளையுமே தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். அப்படி அந்த விதத்தில் நம்ம சாயந்தர நேரங்களில் நம்ம வீட்டை இருள் சூழ்ந்த நிலையில வைத்திருந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த இடத்துல தெய்வ நடமாட்டமானது குறையும். அதே மாதிரி நிறைய நாள் பூட்டி இருக்கக்கூடிய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எதிர்மறை ஆற்றல்கள் வெளிப்படுவதற்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அங்கே ஏதாவது ஒரு சில விஷ ஜந்துக்களோ விஷப்பூச்சிகளோ குடிக்கொள்வதற்கு ஒரு இருப்பிடமாக மாறிடும். அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டை ரொம்ப நாள் பூட்டி வைத்திருக்கக்கூடாது அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
அதே மாதிரி ஒரு சிலருடைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு விஷ ஜந்துக்கள் வந்துட்டு போகும். இப்போ பாம்பாக இருக்கலாம், தேள், பூரான், இந்த மாதிரி ஏதாவது விஷப்பூச்சிகள் அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல தெய்வ கடாட்சமானது குறையுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனாலே தான் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த காலம் தொட்டே பார்த்தீங்கன்னா வீட்டில் நிலைவாசல் பகுதியிலையும் சரி வாசல் பகுதியிலையும் சரி சாணம் தெளிப்பது, சாணத்தால் மொழுகுவது அப்படிங்கிறத செய்வாங்க. ஆனால் நம்ம இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அடுக்குமாடி குடியிருப்புகளில் குடியிருந்தாலும் சரி, இல்லை தனி வீடுகளில் குடியிருந்தாலும் சரி, தினசரி வாழ்க்கை ஓட்டத்தில் இந்த விஷயங்களை கடைபிடிப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம முக்கியமான தினங்கள் வாரத்தில் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம வீடுகளில் சாணம் தெளித்து கோலம் போடுவது, அப்படி இல்லைன்னா நம்ம பஞ்சகவ்யம் வாங்கி வச்சுட்டு அதை நம்ம கொஞ்சமாக தண்ணீரில் கலந்துட்டு அதை வீட்டு வாசலில் தெளிப்பது அப்படிங்கிற விஷயங்களை செய்யணும். இப்படி செய்வதால் விஷ ஜந்துக்களுடைய வருகை குறைவதோடு மட்டும் இல்லாமல் வீட்டில் நல்ல சக்திகளை வரவழைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பாக அமையும். அதனால தவறாமல் இந்த விஷயத்தை கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் அதிகப்படியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வீடுகளில் பஞ்சபூதங்களுடைய வாசம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். நிறைய பேர் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டினுடைய ஜன்னல் கதவுகளை திறப்பது அப்படிங்கிறது கூட கொஞ்சம் யோசிப்பாங்க. ஜன்னல் கதவுகளை திறந்து வீட்டில் அனைத்து பஞ்சபூதங்களும் வருவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தா மட்டும்தான் கண்டிப்பாக நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டமானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் இந்த விஷயங்கள் எதையுமே கடைபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுதும் இந்த பஞ்சபூதங்களை வரவழைப்பதற்குண்டான முயற்சியை மேற்கொள்ளலாம். காலை நேரத்தில் நம்ம வீட்டு கதவு, ஜன்னல் இது அனைத்தையுமே திறந்து வைத்தோம் அப்படின்னு சொன்னால் சூரிய ஒளியானது நம்ம வீடுகளுக்குள்ள படும் பொழுது கண்டிப்பா அனைத்து விதமான துஷ்ட சக்திகளும் வெளியேறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. காலை நேரத்தில் உங்களால் வீடுகளில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு சொன்னா கூட நீங்கள் சாயந்தரம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா சாயந்தர நேரத்தில் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததா ஒவ்வொரு வீட்டு பூஜை அறையிலையும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய மங்கள பொருட்கள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விபூதி, குங்குமம், ஜவ்வாது, அரகஜா, புனுகு, கோரோசனை, இப்படி இந்த மங்கள பொருட்கள் அனைத்தையுமே நம்ம தினசரி வழிபாடுகளில் பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்யணும். எதனால் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொருட்களை நம்ம பயன்படுத்தும் பொழுது, குறிப்பாக நம்ம வீட்டு பூஜை அறையில் பயன்படுத்தும் பொழுது நம்ம வீடே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோவில் போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தும். இப்படி நமக்கு இந்த உணர்வு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்மளுடைய வீடுகளில் தெய்வ நடமாட்டமானது அதிகப்படியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். அதே மாதிரி இப்போ கோவில்களுக்கு செல்லும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோவில் வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய உடலானது ஒரு விதமான சிலிர்ப்பை ஏற்படுத்தும். இது எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோவில்களில் பொதுவாகவே நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலானது அதிகப்படியாக இருக்கும். இப்படி இந்த நேர்மறை ஆற்றல் அதிகப்படியாக இருப்பதற்குண்டான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோவில்களில் பயன்படுத்தக்கூடிய நறுமண பொருட்கள், அதே மாதிரி அங்கே இசைக்கக்கூடிய மங்கள ஒளிகள், இது அனைத்துமே நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலானது அதிகரிக்க செய்யும். இப்படி நம்ம நேர்மறை ஆற்றல் அதிகப்படியாக இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நமக்குள்ளேயும் நல்ல ஒரு நேர்மறை எண்ணங்கள் மட்டும்தான் தோன்றும். அதோடு மட்டும் இல்லாமல் இப்படி இந்த நேர்மறை ஆற்றல் அதிகப்படியாக இருக்கு அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய விதத்துல நம்ம கோவில்களில் வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது நமக்குள்ள ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு விதமான சிலிர்ப்பும் ஏற்படும். அப்படி அந்த சிலிர்ப்பும் புத்துணர்வும் நமக்குள்ள ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது தெய்வ சக்தி நமக்குள்ள குடியிருப்பதற்குண்டான ஒரு அறிகுறியா பார்க்கப்படுது.
அடுத்ததாக நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் அதிகப்படியாக இருப்பதற்காக இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் எப்பயுமே நல்ல ஒரு இனிமையான வார்த்தைகளில் பேசுவது அப்படிங்கிறத செய்யணும். அசுபகுண வார்த்தைகள், அநாகரிக வார்த்தைகள் இது அனைத்தையுமே வீட்டில் பேசுவது அப்படிங்கிறத கட்டாயமாக தவிர்த்துக்கோங்க. இப்படி நம்ம வீட்டில் இந்த மாதிரி அசுப வார்த்தைகளை பேச ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக தெய்வ நடமாட்டமானது குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. தெய்வ நடமாட்டம் குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வீடுகளில் ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். வருமானத்தில் தடைகள் ஏற்படும். இல்லை நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலுமே அதற்குண்டான பலன் கிடைக்காம இருக்கும். இப்படி இந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய வீடுகளில் நல்ல சொற்களை பேசுவது, வீட்டை எப்பயுமே ஒரு நறுமணம் மிக்க வீடாக வைத்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி இருக்கக்கூடிய வீட்டில் கண்டிப்பாக தெய்வ நடமாட்டமானது அதிகப்படியாக இருக்கும். அதை கட்டாயமாக நம்மளாலேயும் உணர முடியும். அடுத்தபடியாக நம்ம வீடுகளில் தெய்வ நடமாட்டம் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக எக்காரணம் கொண்டு நம்ம வீடுகளில் ஈரப்பதம் சேராத மாதிரி பார்த்து கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ ஒரு சிலருடைய வீட்டு செவரில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஈரப்பதமானது உறைந்து அந்த இடத்துல பூஞ்சான்கள் சேர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அப்படி அந்த மாதிரியான ஒரு நிலை இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம நேர்மறை ஆற்றல் அதிகரிப்பதற்குண்டான எத்தனை முயற்சிகளை மேற்கொண்டாலுமே கண்டிப்பா அந்த இடத்துல எதிர்மறை ஆற்றல் மட்டும்தான் அதிகரிக்கும். அதனால இந்த விஷயங்களை நீங்க சரி செய்து கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். அதே மாதிரி ஒரு சிலருடைய வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஈர துணிகளை உலர்த்துவது அப்படிங்கிறத செய்வாங்க. இப்படி செய்யும் பொழுதும் நம்ம வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகரிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதனால இந்த விஷயங்கள் அனைத்தையுமே தவிர்த்துக்கிட்டு உங்களுடைய சிந்தனை முழுவதையுமே இறை வழிபாட்டில் செலுத்தி வீட்டில் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை தவறாமல் கடைபிடிச்சிங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்மளுடைய வீட்டில் தெய்வ நடமாட்டமானது அதிகப்படியாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா நம்ம வீடுகளில் தெய்வ நடமாட்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம், அப்படி அந்த தெய்வ நடமாட்டத்தை அதிகரிப்பதற்காக நம்ம வீடுகளில் எந்த குறிப்பிட்ட விஷயங்களை தவறாமல் கடைபிடிக்கணும், நேர்மறை எண்ணங்களையும் நேர்மறை ஆற்றலையும் அதிகரிப்பதற்கு எந்த விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒரு சில தவறுகள் செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதை உடனே சரி செய்து கொள்வது அப்படிங்கறத செய்துக்கோங்க. தெய்வ நடமாட்டம் அதிகப்படியா இருந்தது அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பா நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறும். வீட்டில் என்னன்னைக்குமே லக்ஷ்மி கடாட்சமானது நிறைந்திருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோட இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.